இன்றைக்கி எல்லோரும் பண்ணணும்னு ஆசை, நல்லது செய்வோங்க. இவ்வளோ ஒரு சந்தோஷம் பாருங்கள். உண்மையிலே நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும் மெயினாக.
அம்மா இங்க நிக்காத, இங்க நிக்காத, எதிர்க்கு நிக்காத, அப்படி போயிடு, லைன்ல போயிடு.
ம்
லைன்ல வந்தா மட்டும் தான் கொடுப்பாங்க. அம்மா அப்படியே பாருங்க, அப்படியே அப்படியே பாருங்க.
அப்படியே பாரு,
நான் அப்படியே இருங்க, அப்படியே ஸ்டாப் பண்ணு, ஸ்டாப் பண்ணு. அங்க அங்கேயே ஸ்டாப் பண்ணு அப்படியே. அம்மா அப்படியோ அப்படியோ பெரியம்மா தட்டு அந்த பக்கம் கொடுக்குறாங்க பாரு.
போடுதா நீ போடுதா.
போடு போடு போடு. ஆமாம், ரெண்டு பேர் இந்தாங்க இந்தாங்க.
வாங்கம்மா, இப்படி வாங்க. ஐயா வாங்க.
வந்துரு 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 தம்பி, தம்பி இதுல ஒண்ணு எடு, அப்படியே போட்டோ எடு.
வாங்கம்மா வாங்க. நிக்கிறாங்கம்மா, வாங்கம்மா. அடுத்த ஆள் வரணும், வெயில நிக்கிறாங்களா, வாங்க சீக்கிரம் வாங்க.
போய் செல்பர் போட்டுக்க. செருப்பு போட்டு செருப்பு போட்டு.
வாங்க ஐயா, நீங்க இப்படி வாங்க. உங்க போடுப்பா.
எங்கள் அப்பா, அம்மா, எங்கள் அண்ணிங்க, எங்கள் மனைவி, எங்கள் பசங்க எல்லாமே பாருங்கள். எல்லாம் அன்னதானம் பண்ணுறாங்க பாருங்கள். எல்லாருமே வந்து சிறப்பாக எல்லாம் சாப்பிட்டு சந்தோஷமாக போகணும் எல்லாமே. நேற்று பார்த்தா அப்பாவுக்கு வந்து கல்யாண நாள்ன்றதுனால இன்றைக்கி வந்து எல்லாருக்குமே வந்து அன்னதானம் பாருங்கள். கிட்டத்தட்ட இன்றைக்கி ஒரு ஐநூறு அறநூறு பேருக்கு அன்னதானம். நல்லா பாருங்க, சாப்பாடு எல்லாமே உண்டு. எல்லாருக்குமே சாப்பாடு இல்லாமல் இல்லை. எல்லோரும் பிரிஞ்சி, பார்த்தீங்கன்னா வெங் கத்திரிக்காய் பச்சடி, கேசரி எல்லாமே இருக்குது பாருங்கள். எல்லோரும் வந்து பயன்பெறணும். எல்லாருமே வந்து லோ பட்ஜெட் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வந்து எல்லாமே வந்து சமூக சேவை செய்யணும்னு சொல்லி எல்லாருக்கும் நான் ஒரு வேண்டுகோள் விடுகிறேன். இந்த மாதிரி இல்லாதப்பட்டவங்க கண்டிப்பாக எல்லாருக்கும் சமையல் செய்து எல்லாம் சாப்பாடு பரிமாறுங்க. நம்ம வாழ்க்கையில் இன்னும் நல்லா மேலும் மேலும் வளர்ச்சி அடையலாம். கடவுள் நம்ம வந்து தேவை தேவைக்கு ஏற்ப மட்டும் நம்ம எடுத்துக்கின்னு அதிகமாக வர்றது வந்து இந்த மாதிரி எல்லாருக்கும் வந்து பயனடைகிற மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு எல்லாமே பயனடைங்க. பஸ் ஸ்டாண்டே ஃபுல்லாக பசி ஜனம் நல்லா இருக்குது. பஸ்ஸுங்களாம் எல்லாம் வயிறார பசியார சேரம் பாருங்கள்.
சரவணன் பேச பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளோ பேருக்கு நம்ம அன்னதானம் பண்ணுறோம். இப்போ நீங்கள் கொடுக்குற எல்லா காசும் மொத்த பேருக்கு அன்னதானம் பண்ணுறோம் நம்ம. நீங்களும் செய்து பாருங்க, நல்லா இருப்பாங்க. உண்மையிலேயே சொல்கிறோம், நம்ம எல்லாருமே நம்ம எண்ணம் போல் வாழ்க்கைங்க. இன்றைக்கி பௌர்ணமி வந்து நம்ம செய்கிறோம். நாங்கள் என்னன்னாக்கா நீங்கள் கொடுக்குற கொஞ்சம் கொஞ்சம் காசும் நம்ம போடுற இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஒரு என்னுடைய இதுக்கு வந்து ஒரு ஆயிரம் பேருக்கு போடலான்னு ஆசைப்பட்றேன். ஆயிரம் பேருக்கு போடுறேன்.
எங்கள் குடும்பமே மொத்தம் பண்ணுது. எங்கள் அம்மா அப்பா கல்யாண நாள் வேறு, பௌர்ணமி வேறு, எல்லாமே செய்யணும்னு ஆசைப்பட்டோம். நீங்களும் உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க.
இது
நாலு பேர் நல்லா இருக்குது, நல்லா இருப்பாங்க. எண்ணம் போல் வாழ்க்கைங்க, அவ்வளோதாங்க.
இங்க வாங்க, நீங்க வாங்க ஐயா. ஐயா, ஆரத்தி காமிங்க, ஆரத்தி காமிங்க.
ம் பாருங்க, நம்ம பாருங்க எல்லாரும் இருக்கிற நம்ம ஆளுங்க எல்லாருமே நிறைய ஆமாம்.
நம்ம வந்து குளிச்சிலிங்கேஸ்வரர் சாமியார், குளிச்சிலிங்கேஸ்வரர்
இவர் வந்து மெயின் ஹெட்டு இவர் தான், இவர் சாமியார் இவர் தான்
குருசாமி அவர்
குருசாமி அவர் தான்.
சாமியார்
அப்படியா? குளிச்சிலிங்கேஸ்வரர் கோயில் வந்து நிர்வாகி அவர்.
பெரிய குருசாமி அவரு.
நிர்வாகி அவர் தான். ரோகரா ஆற்காடு பஸ் ஸ்டாண்டில் தான் பண்ணியிருக்கு. ஆற்காடு பஸ் ஸ்டாண்டு.
இன்று சிவலிங்கம் ஐயாவுடைய ஆசியால் அன்னதானம் வழங்க வழங்கப்படும் ஆ நடைபெறுவதில்லை, வழங்கப்படும் அன்னதானம் வழங்க.
நடக்கும், வழங்கப்படும்.
அப்படியே வாங்க, வாங்க.
நான் ஸ்வீட்
கொஞ்சம் வச்சு, கொஞ்சம் வச்சு, கொஞ்சம் வச்சுக்க. இந்தாங்க, இந்தாங்க, இந்த பாருங்க.
பாருங்க, சக்கரை பொங்கல், இது வந்து மசாலா, இது வந்து பிரிஞ்சி சாதம், இது பிரிஞ்சி.
மசாலா,
பாருங்க, ஜனங்க எல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க பாருங்க. எவ்வளோ ஒரு சந்தோஷம் பாரு. உங்களுக்கும் மனசார வேண்டிக்கிறோம். என்ன சொல்றீங்க?
தயவு செய்து ஒவ்வொருத்தரும் வாங்க, தள்ளின்னு வராதீங்க.
எல்லாருக்கும் எல்லாருக்கும்
எல்லாருக்குமே சாப்பாடு இருக்குது.
சிவனுடைய அருளால் எல்லாம்.
வெயில் அதிகமா இருக்குது, குழந்தைங்க வயசானவங்க கொஞ்சம் ஓரமா நின்றுங்க, பொறுமையா வந்து வாங்கிக்கோங்க.
போடு போடு போடு. பாருங்க, நம்ம மணி கொடுக்குறாரு பாருங்க. எங்கள் அப்பா கல்யாண நாள் வேற இன்னைக்கு, எல்லாரும் பண்ணணும்னு ஆசை. நல்லது செய்வுங்க. இவ்வளோ ஒரு சந்தோஷம் பாருங்க. உண்மையிலே நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும் மெயினாக.
அம்மா இங்க நிக்காத, இங்க நிக்காத, எதிர்க்கு நிக்காத, அப்படி போயிடு.
ம் Saravanan sir Ranipet low budget service பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா உள்ள நிறைய வண்டி வந்துக்குது. Saravanan sir Ranipet low budget service பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா நிறைய வண்டி வந்து பாருங்க. இன்னும் நிறைய வண்டி வருது. இன்னும் பாருங்க, நாளைக்கு சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமைலேருந்து அது தோத்துக்குள்ள பொலிரோ ஒன்று வருது. அதே மாதிரி ஒரு டவேரா ஒன்று வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்கார்பியோ, ஜைலோ எல்லாம் நிறைய வண்டி வருது. கம்மி கம்மி ரேட்டில் வரப்போகுது. நிறைய எடுத்து பாருங்க. பாருங்க, நிறைய வண்டி வந்து இது எடுத்துங்க. நேற்று பாருங்க, எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அப்பாவுக்கு வந்து கல்யாண நாள். கல்யாண நாளில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆற்காடு பஸ் ஸ்டாண்டில் வந்து எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணோம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஒன்று பேருக்கு அன்னதானம் பண்ணோம். கிட்டத்தட்ட இருபத்தோரு அண்டா சாப்பாடு எல்லாம் டப்பரால் செய்து இது நான், எங்கள் தம்பி, எங்கள் அப்பா, எங்கள் அம்மா எல்லாருமே குடும்பத்தோடு வந்து அன்னதானம் பண்ணோம். நீங்களும் செய்து பாருங்க, நீங்களும் நல்லா இருக்கணும், மனசார பண்ணோம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து நம்ம பண்ணுறது வா தனியாக பண்ணுறது, அது பண்ணுறதுல வாயில்லா ஜீவனுக்கு வந்து நம்ம வெள்ளிக்கிழமான ஒரு கேங்கு வரும். ஆஞ்சநேயர் மாரி வந்துடுவாங்க.
எல்லாம் வந்து எல்லாருக்கும் அவங்களுக்கு அன்னதானம் பண்ணது, வெளிங்க வெளிங்க அது பண்ணுறோம். நல்லது செய்வீங்க, நல்லது நினைப்புங்க எல்லாமே. ஆண்டவன் பாருங்கள், போன வாரத்தில் மட்டும் முடிவு பார்த்தலாம் முப்பது நாற்பது ஐம்பத்தஞ்சு வண்டி விட்டு விற்றுருக்குற பாருங்க. நிறைய வண்டி சோல்ட் ஆகிருக்குது. நிறைய ஒன்றும் சோல்டு வீடியோ என்னால் போட முடியல. நிறைய வண்டி வந்து பாருங்கள், சொல்கிறத நல்லா கேட்டுங்க. இந்த ஜெட்டா பாருங்க, வெளி வோல்க்ஸ்வேகன் வென்டோ பாருங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு ரிஸ்ட்டு. இன்னைக்கெல்லாம் மார்க்கெட் கேட்டு பாருங்க, எங்கன்னா வீட்டுக்கு சொல்லிட்டு போகலாம். நாலு முக்கால் ரூபா, நாலாயிரம் ரூபாய், அஞ்சாயிரம் ரூபாய், நாலாயிரம் ரூபாய் போட்டுருக்காங்க. நாலாயிரம் ரூபாய் கிடையாது, நாலு ரூபாய் கிடையாது, மூணே முக்கா கிடையாது, மூணாயிரம் ரூபாய் கிடையாது. மூணு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்துக்கு இதை கிட்ட வாங்க. மூணு முப்பத்தஞ்சு, மூணு முப்பது, மூணே கால் ரூபாய் இந்த வண்டி தரேங்க. யாருன்னா கொடுத்துட்டா வோல்க்ஸ்வேகன் ஜெட்டா, வோல்க்ஸ்வேகன் வென்டோ ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு லிஸ்ட்டு. நம்ம தர போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் கம்மியான ரேட் தர போகிற பாருங்க. வெறும் மூணு லட்சத்தி இருபதாயிரம் தரலாம் சார். பாருங்க, யாருமே தர முடியாத வோல்க்ஸ்வேகன் வென்டோவை ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு லிஸ்ட்டு வெறும் மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்து டாப் மாடல். யாருன்னா கொடுத்துற இதே வண்டிலாம் போட்டுறாங்க நாலாயிரம் ரூபாய், நாலே முக்கால் ரூபாய் சார். ஒன்றும் இல்லை, ஒரு சிம்பிளாக ஒன்று சார், ஒரு ஓம்னி ஒன்று எடுத்தா ஒரு டீலர் எடுத்து விட்டாங்க சார் வண்டியை. அது வந்து பாருங்க, நான் வீடியோ போடுறேன் பாருங்க, பழசு எப்படி இருக்குது புதுசு. வெறும் நாலாயிரத்தி ஐநூறுபா செலவு பண்ணேன் சார். நாலாயிரத்தி ஐநூறு சீட் கவர் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய், ஆறாயிரம் ரூபாய் சார். சும்மா பல பழமாக சார் வண்டி. அது எடுத்து வந்து இவ்வளோ ரெடி பண்ணி லட்ச ரூபா, ஒரு லட்ச ரூபா, ஒன்றரை லட்ச ரூபா லாபம் வச்சு விற்கிது. என்ன சார் இதெல்லாம்? அவ்வளோலாம் ஏமாந்துடாதீங்க, பார்த்து உற்சாகமாக எடுத்து போங்க. நாலு பேர் விசாரிங்க, தப்பே கிடையாது. இதே விண்டோ பாருங்க, போட்டுக்கிட்ட பாருங்க, நாலு ஐம்பது, நாலு தொண்ணூறு எல்லாம் போட்டுறாங்க. நான் வெறும் மூணு லட்சத்தி இருபதாயிரம் தரேன். எத்தனை போ சார், கம்மியாக எத்துன்னு போ சார். சார் பல பழம் கொடு, குவாலிட்டியாக கொடு, தரமாக கொடு, எல்லாத்தையும் கொடு சார். விலை கம்மியாக கொடு சார், விலை கம்மியாக கொடு. என் தாரக மாத்திரம் விலை கம்மியாக தான் சார். ஒரே இது சார், சின்ன சின்ன வேலையும் பண்ணோம் பண்ணிங்க. அதுக்குன்னு பல பல விட்டு கோடி கோடியாக சொல்லிட்டு இதெல்லாம் பண்ண என்னத்துக்கு நம்ம போக சொல்லணும்னு ஒன்றும் சேர்ந்துட்டு போகிறதில்ல, வர போகிறதில்ல. அளவாக சம்பாரிச்சு அளவாக போயிடலாம் சார், நல்லா இருப்போம் சார். அடுத்து பாருங்கள், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி ரெண்டு இருபத்தி மூணு சூப்பராக வண்டி ஈகோ பாருங்கள். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆறு ரூபா ஆறே கால் தான் சொல்லிக்கிறாரு. ஒரு அஞ்சு லட்சத்தி ஐம்பது சொல்ல கிட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க, இன்னும் கூட குறைச்சி வாங்கி தரேன். தரமாக சார் வண்டி. வெறும் முப்பதாயிரம் kilometre company service record sir. அடுத்து பாருங்க, வண்டி காட்ட பாருங்க வாங்க. அதுமாதிரி குவாலிட்டி பாருங்கள், சீப் அண்ட் பெஸ்ட்டில் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்துக்கு இந்த வண்டி தரலாம் சார். ரெண்டாயிரத்தி ஒன்று மாடலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. வோல்க்ஸ்வேகன் ஜெட்டா ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்து தரலாம் சார். எத்துன்னு போ சார். சன்ரூஃப் ஓப்பனோட ஒரு வண்டி. இந்த வண்டி பாருங்கள், வெறும் அறுபத்தஞ்சு ரூபாய் இண்டிகோ தரலாம். எத்துன்னு போ சார். இதை பாருங்கள், டாடா சுமோ பாருங்கள், சுமோ கோல்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ரிஸ்ட்டு, நாலு tyre, A C, power steering, power window, central lock எல்லாமே இருக்குது. ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரா. இனிலாம் மார்க்கெட்டு மூணு ரூபா மூணே கால் ரூபா விற்றுக்கிறாங்க சார். இந்த வண்டி பாருங்கள், ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு பன்னெண்டு பதிமூணு ரிஸ்ட்டு. அந்த வண்டி சேல்ஸ் ஆகிடுச்சு. அது அது அண்ணன் வந்து மில்ட்லேருந்து வரணும், வந்து எடுத்து வராரு. அதை உள்ள இருக்குது. அடுத்து பாருங்க, சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஜிஸ்டர் ரெண்டு ஓனரு வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் தரேன். பத்து திரும்ப நல்லாயிருக்கும். இருபத்தி ஏழு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு சார், முப்பது வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு அந்த வண்டி. அடுத்து பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ரிஜிஸ்டர் பொலிரோ பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு பதிமூணு லட்சம் பதினாலு லட்சம் பதினஞ்சு லட்சம் விற்குது. வெறும் ஒம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறேன். கெட்டவா பணத்தை கல்ல காட்டு, ஒம்பது லட்சம் குத்தலாம் சார், எட்டு முக்கால் குத்தலாம் சார். கிட்டவா சார் பண்ணித்தரேன். அதே பாருங்க, வண்டியாக நல்லா இருக்கும், சரியான வண்டி சார், சூப்பராக இருக்கும். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னாக்கா வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கேட்குறாங்க, மூணு எண்பது தரலாம். ரெண்டாயிரத்தி பாஞ்சு பதினாறு ரிஜிஸ்டர், இதுவும் நல்லாயிருக்கும் வண்டி பாருங்கள். அடுத்து பாருங்கள், ஃபோர்டு ஃபியஸ்டா ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு ரூபாய் ஏசி ஈஸிலாம் பக்காவாக இருக்கீங்க. ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க, ஒரு ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் தந்துடலாம், எடுத்துன்னு போங்க. இந்த டாடா சும்மா பாருங்கள், ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் தரலாம். ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது ரிஜிஸ்டரு ரெண்டு ஓனரு நல்லாயிருக்கும், ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் தரலாம். இது பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு ரிஜிஸ்டரு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, வெறும் ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் தரலாம். எடுத்துன்னு போங்க தரேன். ஒரிஜினல் ஓன் வண்டி இட்டியாஸு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா பதிமூணு பதினாலு ரிஜிஸ்டரு நாலு ஐம்பது கேட்குறாங்க. கெட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். சூப்பரான வண்டி சார். சார் நம்ம எவ்வளோ காசு சம்பாதிக்கிறோம், எவ்வளோ பணம் சம்பாதிக்கிறோம் சார், நம்மளால் முடியல, இதெல்லாம் பண்ண முடியல நினைக்கிறேன் சார். இந்த உலகத்திலேயே நம்மளை காப்பாற்றக்கூடிய ஒரே ஆள் யாரானாக்கா நம்ம மட்டும்தான் சார். எப்படியா இந்த உலகத்தில் நம்மளை காப்பாற்ற வேண்டிய ஒரே ஆள் யாரானா நம்மளை நாம தான் காப்பாற்றிக்கணும். வேறு யாரும் கை குத்து தூக்கி விட மாட்டாங்க. ஐயோ அவங்க காசு கொடுப்பாங்க, கார் வாங்கலாம், இடம் வாங்கலாம்லாம் அதெல்லாம் நினைக்க நினைக்குது. நம்மளை காப்பாற்ற வேண்டிய ஒரே ஆள் யாரான்னா நம்ம நாம தான். சாட்சி வாழுங்க, வாழ்ந்துங்க. அடுத்து பாருங்கள், மாருதி எயிட் ஹண்ட்ரடு ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பேப்பர் கரண்ட்டு, வெறும் எழுபத்தஞ்சு ரூபா தரேன் சார். ஒரு ரூபாய் கேட்குறாங்க, எழுபத்தஞ்சு ரூபா தரலாம். திரும்ப ஓட்டிக்கிறது நல்லாயிருக்கும். இந்த வண்டி தொண்ணூறு ரூபாய்க்கு ஆகும். ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு ரிஜிஸ்டர் ஐ டென் பாருங்க, நம்ம தரப்பட்ட ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க, ரெண்டு நாற்பத்தஞ்சுக்கு சுகுரா குத்தலாம். ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு ரிஜிஸ்டர் ஓனர் ரெண்டு ஓனர், நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். பதினாலு ஒரே ஓனர் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்துக்கு ஆகும். இந்த ட்ரைபர் பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று ரிஜிஸ்டரு, நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த வண்டி அறுபது ரூபாய்க்கு ஆகும்.
Volkswagen Skoda Rapid நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பதிமூணு ரிஸ்ட்டு ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க பேசி முன்ன பின்னே தரேன். இந்த வண்டி இன்னும் டாக்குமெண்ட் வரல. இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்து ரிஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூறுபாய் தந்துடலாம். பார்க்கு. இந்த வண்டி பாருங்கள், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ரிஸ்ட்டு ரெண்டு ஓனரு டீசல் வண்டி. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் தரலாம். போங்க. இந்த ஜைலோ பாருங்கள், ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஸ்ட்டு ரெண்டு ஓனரு, நாலு டயரு சஸ்பென்ஸ் எல்லாமே இருக்கும். வெறும் மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கெட்ட வாங்க முன்ன பின்ன பேசி தரேன். இந்த வண்டி அட்வான்ஸ் ஆகிருக்குது, நாளைக்கு வரணிக்கிறாங்க. இந்த வண்டி பாருங்கள், ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஸ்ட்டு குவாட்ரா ஜெட் இன்ஜினு. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ஒன்னே கால் ரூபாய் குத்தலாம் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, ரெண்டு ரூபாய் கேட்குறாங்க. ஒரு ஒன்று எண்பத்தஞ்சு பண்ணலாம். இது கொஞ்சம் நல்லா இருக்குது வண்டி. இந்த ஆட்டோ பாருங்கள், ரெண்டு தொண்ணூறு கேட்குறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு. அந்த ஐ டென் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கெட்ட வாங்க பேசி தரேன். இந்த மான்சா சேல்ஸ் ஆயிடுச்சு, இந்த வண்டி சோல்டு ஆயிடுச்சு. வீட்டுக்கு பாருங்கள், ரெண்டாயிரத்தி பா பதிமூணு பதினாலு ரிஸ்ட்டு. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் ஒரு ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் தரலாம். இது இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் திருச்செந்தூர் முருகன் கார்ஸு. நம்மளோட லோன் நம்மளோட லோன் ஆப்ஷன் கிடையாது, ஜிபே கிடையாது. அதே பார்த்தீங்கன்னாக்கா வேணுன்றவங்க நேரடியாக வந்துடுங்க கேஷோட. நாளைக்கு இருக்குது, நாலு நாளைக்கு அப்படியே இருக்குது. வாங்க, இன்னும் நிறைய வண்டி வருது. அடுத்த வாரத்தில் இன்னும் நிறைய வண்டி வருது. வேணுன்ற வீடியோ பார்த்துட்டு வாங்க. நல்லதை செய்யுங்க, நல்லது நடக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை. ஆண்ட முத்தில் ஆண்டவனுக்கு கிருபினா உங்களோட கிருபினால நல்லா போயிங்க சார். எந்த ஒரு இது இல்லை சார், ஜம்முன்னு போயிங்க சார். அதனால் செய்கிறத வந்து தான தர்மம் நல்லா பண்ணுங்க. பெற்றவங்க நல்லா பார்த்துங்க. அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பியில் ஒற்றுமையாக இருக்க சொல்லுங்கள். ஒற்றுமையாக வாழ்வோம். கொஞ்ச கால வாழ்க்கை நல்லா வாழ்ந்துட்டு போயிடும். அதுதான் இது இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் திருச்செந்தூர் முருகன் கார்ஸு. புதுசாக வீடியோ பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ லைவாக வரும் சார். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டா சில்லு இருக்கா, வண்டி பார்த்தா சும்மா கும்முடு சார். யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வங்களுக்கோசம் சார். உங்களுக்கோசம் பாருங்கள். இன்றைக்கி எல்லாம் ஒரு ஒரு கரண்டி எடுத்து நான் அள்ளி அள்ளி போட சொல்லலாம் பார்த்தீங்கன்னாங்க. எங்கள் ஆளுங்க காருங்க எடுக்க சொன்னால் நல்லா இருக்கணும்.
கார் வாங்கி போய் நல்ல மாதிரி இருக்கணும், இன்னும் நிறைய வீடு வாங்கணும், நம்ம கை ராசி நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி மனசார ஒரு ஒரு கரண்டியை தள்ளி அள்ளி போட சொல்லலாம் கொஞ்சம் நினச்சி தான் போடுவேன் எல்லாருமே. எங்கள் தம்பி போட்டாப்புல, எங்கள் அப்பா போட்டார், எங்கள் அம்மா, எங்கள் ஒய்ஃபு, எங்கள் தம்பி ஒய்ஃபு எல்லோரும் போட்டோம். கூட்டு குடும்பமாக வாழ்ந்து பாருங்கள், நல்லா இருக்குமே எப்பவுமே. அதில் இருக்கிற பலம் எதுவுமே கிடையாது. ஒற்றுமையாக சேர்ந்து வாழ்ந்து பாருங்க, நல்லா இருப்புங்க, நல்லா இருப்போங்க. எண்ணம் போல் வாழ்க்கை. நம்ம எப்படி என்ற எண்ணம் இருக்குமோ அதேமாதிரி இன்றைக்கி பாருங்கள், எங்கள் பையன் கூட பாருங்கள், இன்றைக்கி லாஸ்ட்டு எக்ஸாம் முடியுது. முடிஞ்ச உடனே எல்லா பசங்களும் டென்த்து எக்ஸாம் முடிஞ்சுட்டு போயிடுதான். போயிட்ட பேர் பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட்டு பசங்க போனோடனே இன்றைக்கி போய்ட்டு வாட்டர் பாட்டிலு, தண்ணி, சமோசா செய்து கொடுத்தாப்புல அவர். அதேமாதிரி ஜூஸு, நம்ம அப்புவும் குட்டிமணியும் குட்டி சாரம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்கூலுக்கே எண்பத்தஞ்சு பசங்களுக்கு மொத்தம் சேர்த்து நூறு நூறு, ஒரு சமோசா நூறு, குலோப் ஜாமுன் நூறு, அதே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வாட்டர் பாட்டிலு ஒரு நூறு, அதே மிக்சரு ஒரு இது எல்லாத்தையும் ஒரு இதில் கொடுத்து எல்லா ஸ்கூல் பசங்களும் கொடுத்தாப்புல. அதுவும் தனியாக அரி போட ஒரு வீடியோ பாருங்கள். ஏன்னாக்கா டென்த்து முடிச்சுட்டு ப்ளஸ் ஒன் போகிறதுக்கு வேறு கிளாஸ் போகிறாங்க. அப்போது இதுக்கு முன்னே வந்து ஒற்றுமையாக இருந்தாங்கல்ல, அதுக்கு வந்து நினைவாக இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க செய்கிறாங்க. இது காலங்காலமாக பண்ணியிருக்காங்க. அப்பா நான் பண்ணணுமான்னாப்புல செய் நைனா அப்படின்னாரு. அதனால தான் தாயை போல் சேலை நூலை போல் போல மாதிரி நம்ம அப்புவும் குட்டி சரவணன் ரெண்டு பேரும் பண்ணுறாங்க பாருங்கள். இந்த சின்ன வயசுலேருந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதோட அந்த சந்தோஷம்னா இத்தனை வருஷமாக நாங்கள் எல்லாமே பண்ணுறோம். எங்களுக்கு எங்கள் அப்பா அம்மா கல்யாண நாளுக்கு நாங்கள் பண்ணதில்லை. இன்றைக்கி நாங்கள் அதை பண்ணிருக்கணும்னாக்கா என்ன காரணம்னாக்கா நீங்கள் கொடுத்த ஆதரவுனால தான் இன்றைக்கி இந்த அளவுக்கு வந்ததுக்கு காரணமே நீங்கள் தான். அதனால் நீங்கள் செஞ்ச புண்ணியமோ நீங்கள் செய்ததை நம்ம கொடுக்குற காசு கமிஷன் எல்லாம் சேர்த்து மொத்தமாக போட்டு அன்னதானம் செய்துட்டோம். எனக்கு நம்ம சேர்த்து வச்சுல போதும், ஆண்டவன் நம்மளுக்கு ஏதோ கொடுக்குறானா போதும் நினச்சின்னு பண்ணுறோம். எண்ணம் போல் வாழ்க்கைங்க, நல்லா இருக்குங்க. பெரியவங்களை மதித்து வாழுங்க, அப்பா அம்மா ஒற்றுமையாக சேர்த்து கொடுங்க, நல்லா இருக்குங்க. ஒரு ஒரு வீடியோ நான் சொல்கிறது என்னத்துனா அப்பா அம்மா ஒற்றுமையாக பார்த்துங்க, சந்தோஷம் வச்சுங்கன்னு சொல்கிறது தான். கடவுள் கண் கண்ட கடவுள் யாரானாக்கா அப்பா அம்மா மட்டும்தாங்க. நீ கடவுளை போய் இது வேணும் அது வேணும்னு எல்லாத்தையும் வேண்டிப்பார். எனக்கு சொத்து வேணும் இது வேணும் அது சொல்லிட்டு வேண்டி பாருங்க. கடவுளே நீ என் கூடயே இருந்தா, அதுமாதிரி தான் அப்பா அம்மா நம்ம கூடயே இருந்தாலும் நம்ம எந்த நோய் நொடி எதுவுமே வராதுங்க, நல்லா இருக்குங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ லைவாக வரும் சார். நன்றி, வணக்கம். பாருங்கள், அடுத்த ஒரு வண்டி சூப்பராக இருக்கும். டாடா மான்சா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ரிஜிஸ்டரு, மூணு ஓனரு, ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. சூப்பராக வண்டி, அருமையான வண்டி பாருங்க, நல்லா இருக்கும் வண்டி. என்ன ஹேய் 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 போ போ அப்படியே, ஹேய் போ போ போ, ஹேய் ஹேய் போ போ அப்படியே போ, ஹேய் அது உள்ள தள்ளி பூட்டு நம்மளுக்கு கொண்டாரா, நம்மளுக்கு கொண்டாரா. இந்த மாயம் வேணுமா? இந்த இந்த தோணாவே. இந்த இந்த இந்தா இந்தா பாஸ் பண்ணு. இந்தா இந்தா
போட்ட சாவல்
எல்லாரும் துண்டு இதுதான். இந்தா இந்தா இந்தா. பாருங்க, வாரம் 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 கரெக்டாக வெள்ளிக்கிழமைனா அங்கே அன்னதானம், அதுக்கடுத்து இதுங்க முதல்ல அன்னதானம். இந்தா இந்தா கரெக்டாக வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்துடுதுங்க ஷார்ப்பாக. இந்தாம்மா இந்தா
வரப்பா, இங்க வாடா. டேய், வா வா வா.
இந்தா எடுத்துங்க. ஏய் இந்தா இந்தா இந்தா.
அப்படியே சாப்பிட மாட்டாங்களாம். சாப்பிட தட்டி
ஏய் இந்தா. ஏ துணி ஆகிட்டு விடா, கம்முடா. இந்தா. ஏய் கோபி. ஏய் நீயும் துண மாட்டேற, அதையும் துண்ண விட மாட்டேன்ற,
அது அது அப்ப உள்ள முடி.
இதுவும் துண்ண மாட்டேங்குது, யாரும் துண்ண. இந்தா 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 இந்தா.
இந்த கருப்பு வா, இந்த ஐ இந்த வா வா வா.
வா இந்தா வா தரவா பால் தரவா.
ஐயோ, த தட்டத்தி பிடிச்ச மாதிரி இது. ஹேய், துண்ணவும் மாட்டேறது. என்னத்துக்கு நீ சண்டை போட்டுக்க தெரியலையே நீ. இந்தா நீ துண்ணு, இந்தா. ஆ, சந்தோஷமா? நீயும் துண்ண மாட்டேது, யாரும் துண்ண விட. இந்தா. ஏய், வாங்கி கொடு. இந்தா வாங்கி கொடு, வாங்கிக்கோ. இந்தா இந்தா. ஏய், அட இதுவும் துண்ண மாட்டேங்குது, யாரும் துண்ண விட மாட்டேங்குது இது. ஏ கருப்பே, போ. இந்தா இந்தா இந்தா
மேல மேல அண்ணா.
இந்தா, புடி புடி, இந்தா புடி, இந்தா.
இது புள்ள.
கரெக்டாக வெள்ளிக்கிழமை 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 அடிச்சு. ஆ ஹேய், இந்தா. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கரெக்டாக ஷார்ப்பாக வந்துடும். வந்து திருப்தியாக சாப்பிட்டு இந்தா போ, அடிச்சுங்க போங்க.